வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. மீனாவுக்கு கொடுத்த குவார்டர்ஸ்க்கு தனி குடித்தனம் போக போறோன்னு செந்தில் ஸ்ட்ராங்கா வீட்டுல சொல்லிட்டு இருக்க வீட்டுல எல்லாருமே அதிர்ந்து போய் நிக்கிறாங்க. கோமதி ரொம்பவே கம்பல் பண்ணி கன்வின்ஸ் பண்ணிட்டு இருக்க அவங்கள தேவையில்லாத வார்த்தையெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு செந்தில். அவங்க அப்படியே அதிர்ந்து போய் நிக்க அம்மா அப்படின்னு செந்தில் கூப்பிட கையை தட்டி விடுறாங்க கோமதி. டேய் செந்தில்னு சரவணன் கூப்பிட, அண்ணே நீ என்ன நினைக்கிறியோ அத அடுத்தவங்க மனசு வருத்தப்படாம கோவப்படாம சொல்லுனே அப்படின்னு கதிர் சொல்றாரு. அப்படியெல்லாம் பேசக்கூடாதுன்னு தான்டா நானும் நினைக்கிறேன். ஆனா அதுக்கான சுச்சுவேஷன்ஸ சிலர் கொடுக்கறது இல்ல, என்ன பேச வைக்கிறாங்கன்னு இன்டைரக்டா அவரு பாண்டியனை குத்தி காட்டி பேசுறாரு. மீனா ரொம்ப சங்கடமா நின்னுட்டு இருக்காங்க. இங்க பாரு, ஊர்ல என்ன நடக்குதுன்னு உனக்கு தெரியும். ரெண்டு பிள்ளைங்க இருக்கிற வீட்டுல அவங்களுக்குள்ள அடிச்சுக்குவாங்க. ஒரு புள்ள இருந்தா அப்பா அம்மாவோட சண்டை போடுதுங்க. ஆனா இங்க நம்ம வீட்டுல 5 பிள்ளைங்க எந்த சண்டையும் போடாம ஒத்துமையா இருக்கும். ஊர்ல இதெல்லாம் ரொம்ப பெருமையா பேசிக்கிறாங்கடாங்கிறாங்க கோமதி. அம்மா, ஊர்ல இருக்கவங்க பெருமையா பேசணுங்கிறதுக்காகலாம் என்னால இங்க அட்ஜஸ்ட் பண்ணிட்டு எல்லாம் வாழ முடியாது. என்ன பேசுறம்மா நீ அப்படின்னு செந்தில் சொல்ல கோமதி ரொம்பவே உடஞ்சு போய் கண்ணீரோட பாக்குறாங்க. டேய் என்னடா எல்லாரும் உன்னை கொடுமைப்படுத்துற மாதிரி நீ பேசிக்கிட்டே இருக்கன்னு அவங்க கேட்க, அம்மா அப்படின்னு ஏதோ சொல்ல வர்றாரு செந்தில். அதுவரையில அமைதியா இருந்த பாண்டியன் கோமதின்னு கத்த எல்லாரும் திடுக்குன்னு பாண்டியனை பாக்குறாங்க. எழுந்து நிக்கிற பாண்டியன் சட்டையை இழுத்து விட்டுக்கிட்டு, ஏய் அவன்கிட்ட உனக்கு என்ன மரியாதை இருக்குன்னு நீ அவன்கிட்ட பேசிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்க, இல்லைங்க செந்தில் அப்படின்னு தடுமாறுறாங்க கோமதி. கோமதி, நம்ம குடும்பத்துல யாரையாவது எப்பவாவது இவன் மதிச்சிருக்கானா? இவன் கல்யாணம் பண்ணதுல இருந்து வேலைக்கு போற வரைக்கும் இவனா தானே முடிவு எடுத்துக்கிட்டான், இப்பவும் இவனே முடிவு எடுத்துக்கிட்டுங்கிற அப்படின்னு பாண்டியன் சொல்ல, என்னங்கன்னு பரிதவிப்பா நிமிந்து பாக்குறாங்க கோமதி. இங்க பாரு கோமதி, யாருக்கு என்ன தோணுதோ அதை செய்யட்டும். நாம இந்த விஷயத்துல தலையிட வேண்டாம். குவார்டர்ஸுக்கு போகட்டுமா போகட்டும், இல்ல சந்திர மண்டலத்துக்கு போகணுமா போகட்டும், எங்க வேணும்னாலும் போகட்டும், அவன் விருப்பம் போல என்ன வேணாலும் செய்யட்டுங்கிற அப்படின்னு பாண்டியன் சொல்ல, மறுபடியும் ஏங்க அப்படின்னு ஏதோ சொல்ல வர்றாங்க கோமதி. கோமதி, இத பண்ணலாமான்னு அவன் யோசனை கேட்கல, நம்ம கிட்ட இப்படிதான் பண்ண போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இது புரியலையா உனக்கு? வீட்டை விட்டு போகணுங்கிறதுல எல்லாம் எம்பிட்டு உறுதியா இருக்கிறான். இவங்கிட்ட பேசி நீ என்னத்த பண்ண போற அப்படின்னு பாண்டியன் கேட்க கெஞ்சலா செந்திலோட முகத்தை பாக்குறாங்க கோமதி. இங்க பாரு, திரும்ப இது விஷயமா இவங்கிட்ட ஏதாவது பேசுன என் விஷயத்துல தலையிட நீ யாருன்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி கேட்பான். அப்ப உன் மூஞ்ச கொண்டு போய் எங்க வச்சுக்குவ அப்படின்னு பாண்டியன் கேட்க, ஏன் மச்சான் அதான் மீனா சொன்னுச்சுல்ல அதுக்கு தனியா போகிறதுல விருப்பம் இல்லைன்னு, நீங்க வேணா இவங்கிட்ட பேசி அப்படின்னு பழனி சொல்லிட்டு இருக்கப்ப, அதை பத்தி நாம ஏன்டா யோசிக்கணும், அது அவங்க புருஷன் பொண்டாட்டிக்குள்ள நடக்கிற விஷயம்டா, அவங்களா பேசி முடிச்சுக்கட்டுங்கிற, அதுல நாமெல்லாம் தலையிடக்கூடாதுடா அப்படின்னு பாண்டியன் பழனிக்கு பதில் கொடுத்துடுறாரு. அப்பா அவன் தம்பிப்பா, அவனை எப்படிப்பா அப்படியே விட சொல்றீங்க அப்படின்னு சரவணன் கேட்க, விடாம அப்படியே கைய புடிச்சு நிறுத்த சொல்றியா என்னைய? ஏண்டா நான் அப்படியே புடிச்சு நிறுத்தினாலும் நிக்கிற மாதிரியாடா அவன் செஞ்சிட்டு இருக்கான், நிக்க மாட்டான்டா, தோலுக்கு மேல வளர்த்து விட்டாச்சுல்ல, இதுக்கு மேல யாரையும் மடியில வச்சு கொஞ்சிட்டு இருக்க முடியாது, மடியில வச்சு தாங்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னு பாண்டியன் சொல்ல செந்தில் அவங்க அப்பாவை முறைச்சிட்டு இருக்காரு. யாருக்கு என்ன விருப்பமோ அதை பண்ணட்டு விடு, இலை உன் விருப்பம் போலவே வாழுடா. பாரு, இதுக்கு மேல இவனை வீட்டை விட்டு வெளியே போகாத, இந்த வீட்லயே இருன்னு கெஞ்சிக்கிட்டு இருக்கிறத பார்த்தேன், அவ்வளவுதான் சொல்லிட்டேன்னு கோமதியை பார்த்து சொல்லிட்டு பாண்டியன் பழனியை தள்ளுடான்னு சொல்லிட்டு அங்கிருந்து வேகமா போயிடுறாரு. வீட்டுல இருக்க எல்லாருமே ஆளாளுக்கு ஒரு வருத்தத்திலையும் ஏதோ ஒரு உணர்ச்சியிலையும் சிக்கி ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காங்க. கோமதி தூணுக்கு முட்டு கொடுத்து உட்கார்ந்துருக்க மயிலு, மீனா, ராஜி 3 பேரும் சுத்தி உட்கார்ந்துருக்காங்க. கோமதி ரொம்ப சோகமா உட்கார்ந்துருக்கவங்க அழ ஆரம்பிக்க, அத்தை அழாதீங்க அத்தை அப்படின்னு மயில சொல்ல, அழாம நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு என்னைய உருண்டு புரண்டு சிரிக்க சொல்றியாங்கிறாங்க கோமதி. என்ன பண்றது, எல்லாருக்குமே செந்தில் தம்பி பேசுனது வருத்தமா தான் இருக்கு. ஆனா அதுதான் அவங்களோடையும் மீனாவோட முடிவுன்னா நாம என்ன பண்ண முடியும் அப்படின்னு மயில சொல்ல, திக்குன்னு மயில பாக்குற மீனா, ஐயோ அக்கா, இது எங்க 2 பேரோட முடிவு இல்ல, இது அவங்களோட தனிப்பட்ட முடிவு. இப்பவும் நான் சொல்றேன், அவங்க எடுத்த முடிவுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது அப்படின்னு மீனா உறுதியா சொல்ல, ஏண்டி எம்பிட்டு சந்தோஷமா இருந்த வீடு யாரு கண்ணு பட்டுச்சோ தெரியல, ஒண்ணு மாத்தி ஒண்ணு ஏதாவது நடக்குது, என்னதான் நடந்தாலும் குடும்பத்தோட ஒத்துமை கொலையாம இருக்கேன்னு சந்தோஷப்பட்டேன், இப்ப அதுவும் நடக்க போகுதுன்னு ஏங்கி ஏங்கி அழறாங்க கோமதி. அக்கா அப்படின்னு ராஜு கூப்பிட மீனா அவங்கள பாக்குறாங்க. நீங்க போயிட்டீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்னே தெரியலக்கா, எனக்கு ஒரு கையே உடைஞ்ச மாதிரி ஆயிடும் அப்படின்னு ராஜி சொல்ல, மீனா என்ன சொல்றதுன்னு பாத்துட்டு இருக்காங்க. ஏன் ராஜி அப்படி சொல்ற, மீனா இல்லைன்னா என்ன, நான் இருக்கேன்ல, நானும் உனக்கு ஒரு அக்கா தானே அப்படின்னு மயில ஆஃபர் பண்ண ராஜி மயில ஒரு பார்வை பார்த்துட்டு மறுபடியும் மீனாவை பாக்குறாங்க. அப்படியே ராஜி அக்கான்னு ஏக்கமா கூப்பிட்டுட்டு இருக்க மீனா பாத்துட்டு இருக்காங்க. ஏண்டி அவன் ரொம்ப நாளா தனியா போறத பத்தி யோசிச்சுட்டு இருக்கானான்னு கோமதி கேட்க, இல்ல தங்குறாங்க மீனா. பின்ன ஏன் இப்படி ஒரு முடிவெடுத்தான் அப்படின்னு கோமதி கேட்க, எனக்கு குவார்டர்ஸ் கொடுக்க போறாங்கன்ற விஷயத்த நான் அவர்கிட்ட சொல்லி இருக்கவே கூடாது அத்தை, அவர்கிட்ட சொல்லாம நானாவே வேண்டான்னு சொல்லி இருக்கணும் அப்படின்னு மீனா சொல்ல, ஏன் மீனா கேக்குறேன்னு தப்பா நினைக்காத, நீ குவார்டர்ஸ் கொடுக்குறாங்கன்னு மட்டும்தான் சொன்னியா, இல்ல அங்க போறதுக்கு விருப்பம் எதுவும் இருக்குன்னு சொன்னியான்னு மயில கேக்குறாங்க. எனக்கு விருப்பமே இல்லாத ஒரு விஷயத்த விருப்பம் இருக்குன்னு நான் எப்படிக்கா சொல்லுவேன் அப்படின்னு மீனா சொல்ல, அதுவும் சரிதானே, கண்ணை படபடன்னு அடிச்சுக்கிறாங்க மயிலு. ஏமா வேற ஏதாவது ஒரு விஷயத்துல உனக்கு இந்த வீட்டுல பிரச்சனை இருக்கா, உனக்கு பிடிக்காத மாதிரி ஏதாவது நடந்ததா அப்படின்னு கோமதி கேட்க, மீனா நொந்து போய், அத்தை ஏன் இப்படிலாம் கேக்குறீங்க அப்படின்னு கேட்க, இல்ல அத நீ அவங்கிட்ட சொல்லி அவன் உனக்காக இப்படி ஒரு முடிவை எடுத்திருப்பானோன்னு தோணுது அப்படின்னு கோமதி மகனை தாங்கி பிடிக்க, யாரு அவங்களா, அப்படி ஏதாவது நடந்திருந்தா உங்க பையன்கிட்ட சொல்றதுக்கு முன்னாடி உங்ககிட்ட தானே அத்தை ஓடி வந்து சொல்லியிருப்பேன் அப்படின்னு மீனா சொல்ல, ஒண்ணுமே புரியல, திடீர்னு அவன் மனசுக்குள்ள எப்படி இப்படி ஒரு எண்ணம் தோணுச்சு அப்படின்னு கோமதி அழுதுட்டு உட்கார்ந்துருக்க, அதுதான் எனக்கும் ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு மயில சொல்லிட்டு இருக்க ராஜி அவங்க தவிப்புல இருக்காங்க. அக்கா, உங்களுக்கு தனியா போறதுல விருப்பம் இல்லைன்னு சொல்றீங்க, அப்போ நீங்க மாமா கிட்ட பேசி புரிய வைக்கலாம் இல்லக்கா அப்படின்னு ராஜி கேட்க, நான் அவங்க கிட்ட நிறையவே சொல்லி பார்த்துட்டேன், சண்டையும் போட்டு பார்த்துட்டேன். இந்த பேச்சு ஆரம்பிச்சதுல இருந்து 2-3 நாளா ஒரே சண்டையா தான் போயிட்டு இருக்கு. ஆனா அவங்க புரிஞ்சுக்கிற மாதிரியே தெரியலங்கிறாங்க மீனா. ஏன் பிள்ளைங்க அவங்க பிள்ளைங்கன்னு எல்லாரும் இந்த வீட்லயே சந்தோஷமா இருப்பாங்கன்னு நான் இம்புட்டு நாளா யோசிச்சிருக்கேனே தவிர மறந்தும் கூட யாரும் தனியா போவாங்கன்னு நான் யோசிச்சதே இல்லம்மா. திடுதிப்புன்னு வந்து என் நெஞ்சில கல்ல தூக்கி போட்டுட்டு போயிட்டானேடி உன் புருஷன். எல்லாரும் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு நடந்துக்கிட்டோன்னு உன் மாமா சொல்லிட்டு போயிட்டாரு. உனக்கு தெரியுமா, வெளியில அப்படி சொன்னாலும் உள்ளுக்குள்ள எம்புட்டு வருத்தப்படுவார்னு எனக்கு தாண்டி தெரியும். ஒண்ணுமே இல்லாம இந்த ஊருக்குள்ள வந்த எனக்கு இம்புட்டு பெரிய குடும்பம் அமைஞ்சிருக்குன்னு எவ்வளவு பெருமையா சொல்லுவார் தெரியுமாடி உனக்கு. இந்த குடும்பத்தை தான் அவரு பெருமையா கௌரவமா அந்தஸ்தா நினைச்சு வாழ்ந்துகிட்டு இருக்காரு. ஐயோ, குடும்பம் உடையுதுன்னு அவரும் உடைஞ்சு போயிடுவாரு அப்படின்னு கோமதி ரொம்பவே அழுதுட்டு இருக்க, அத்தை அழாதீங்க அத்தை அப்படின்னு ராஜு ஒரு பக்கம் சமாதானப்படுத்துறாங்க. அத்தை அப்படின்னு கோமதி கைய மயிலு புடிச்சிட்டு இருக்க, அப்பனே முருகா, நான் உன்கிட்ட என்ன கேட்டேன்? பணம் காசு குடுன்னு கேட்டேனா? சொத்து பத்து குடுன்னு கேட்டேனா? என் குடும்பத்தை நிம்மதியா இருக்க விடுன்னு தானே எப்பவும் உன்கிட்ட கேக்குறேன். அதை மட்டும் நீ ஏன் செய்யவே மாட்டேங்கிற அப்படின்னு தலைக்கு மேல இருக்க முருகன்ட்ட ரொம்பவே சண்டை போட்டுட்டு இருக்காங்க கோமதி. திடீர்னு ஏதோ நினைச்சவங்களா கண்ணை தொடச்சிட்டு மறுபடியும் மேல பார்த்து, முருகா எப்படியாவது செந்திலோட மனசை மாத்தி அவனை இங்கேயே இருக்க வச்சிரு. என் பிள்ளைங்க ஆளுக்கு ஒரு திசையில போறதை என்னால பாத்துக்கிட்டெல்லாம் இருக்க முடியாது அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்க மீனா அவங்களை ஏக்கமும் பாவமுமா பாத்துட்டு இருக்காங்க. ஒரு விசும்பல் விசும்பிட்டு மறுபடியும் மேல பாக்குறவங்க அவன் மனசை எப்படியாவது மாத்திடு முருகா, மாத்திடு முருகான்னு சொல்லிட்டு ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க கோமதி. நைட் ஆகுது. 4 பாய்ஸும் மேல வந்து நின்னுட்டு இருக்க, டேய் இதே மொட்டை மாடியில நம்ம 4 பேரும் எவ்வளவு நாள் சந்தோஷமா பேசி சிரிச்சிட்டு இருந்திருக்கோம். இனிமேல் அது நடக்காதுல்ல அப்படின்னு சரவணன் வருத்தத்தோடு சொல்ல, செந்தில தவிர மத்த 2 பேரும் வருத்தமா நிக்கிறாங்க. அட என்ன ஏன்னு நீ இப்படிலாம் வேற சொல்லிட்டு இருக்க, நம்ம வீட்டுக்கு நான் வரவே மாட்டேன்னு நினைச்சிட்டு இருக்கியா அப்படின்னு செந்தில் சொல்ல, மாப்பிள எனக்கு ஒரு சந்தேகங்கிறாரு பழனி. உனக்கு குவார்டர்ஸ் கிடைச்சதுனால நீ தனியா போறியா, இல்ல நீ தனியா போகணும்னு நினைச்சிட்டு இருக்கப்ப குவார்டர்ஸ் கிடைச்சதா அப்படின்னு செந்தில் கிட்ட பழனி கேட்க, குவார்டர்ஸ் கிடைக்கிற வரல என் மனசுல அப்படி ஒரு எண்ணமே இல்ல மாம்சு அப்படின்னு செந்தில் சொல்ல, அப்படின்னா மாப்பிள மாப்பிள உனக்கு குவார்டர்ஸ் கிடைக்கலன்னு நினைச்சுக்கிடுங்க, நம்ம வீட்லயே இருந்துட வேண்டியது தானே அப்படின்னு பழனி கேட்க, அது எப்படி மாம்சுங்கிறாரு செந்தில். ஏய், ஏற்கனவே நீ கடைக்கு வராம இருக்கதே எனக்கு ஒரு மாதிரியா இருக்குடா, நம்ம வீட்லயும் உன்னை பார்க்க முடியலன்னா அப்புறம் எப்படிடா, நீயே யோசிச்சுக்கன்னு பழனி ரொம்பவே சங்கடமா சொல்றாரு. அட நீங்கெல்லாம் ஏன் இப்படி புலம்பிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு சத்தியமா புரியல அப்படின்னு கதிர் சொல்ல, டேய் செந்தில் தனியா போறதுல உனக்கு வருத்தமே இல்லையான்னு கேக்குறாரு சரவணன். வருத்தம்லாம் நிறைய இருக்கு, ஆனா நம்ம வருத்தத்தை காரணமா வச்சு அண்ணன் விருப்பத்துக்கு மாறா இங்கேயே இருக்க சொல்ல முடியாதேங்கிறாரு கதிர். டேய் நான் அதுக்கு சொல்ல வரலடா அப்படின்னு சரவணன் சொல்ல, இப்ப அண்ணனுக்கு உள்ளூர்ல போஸ்டிங் கிடைச்சது, இப்படி கிடைக்காம அண்ணனுக்கு வெளியூர்ல போஸ்டிங் கிடைச்சிருந்தா என்ன பண்ணிருப்பீங்க அப்படின்னு கதிர் கேட்க, ஆ அப்படின்னு தலையாட்டுறாரு செந்தில். வெளியூருக்கு வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லியிருப்பீங்களான்னு கதிர் கேட்க, டேய் வேலைக்காக வெளியில போறது வேற, இப்ப காரணமே இல்லாம வெளியில போறது வேறங்கிறாரு சரவணன். ஆமாண்டா அதேதான்டான்ற மாதிரி பழனியும் தலையாட்ட, அண்ணே காரணம்லாம் இல்லாம இல்ல, எனக்கான காரணம்லாம் நிறைய இருக்கு அப்படின்னு செந்தில் சொல்ல மூணு பேரும் அதிர்ச்சியா பாக்குறாங்க. ஏமாப்ல நம்ம வீட்டுல இடம் நெருக்கடியா இருக்குன்னு சொன்னியே அதுவா அப்படின்னு பழனி கேட்க செந்தில் அவரை பாக்குறாரு. ஏப்பா அதுக்கு வேற ஏதாவது ஒரு வழியை கண்டுபிடிக்கலாம்ல அப்படின்னு பழனி சொல்ல, அதை தாண்டி நிறைய விஷயம் இருக்கு மாம்சு. இப்பெல்லாம் அவர் பேசுற பேச்ச பார்த்தாலே அவர்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காகவே எங்காவது போயிடலான்னு தோணுது அப்படின்னு செந்தில் சொல்ல, டேய் செந்தில் உனக்கு அதுதான் பிரச்சனைன்னா சொல்லுடா, நான் போய் அப்பா கிட்ட பேசுறேங்கிறாரு சரவணன். உடனே உங்ககிட்ட எதுவுமே கேட்க கூடாதுன்னு நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சரவணன் சொல்ல, அண்ணே உனக்கு புரியவே இல்லைண்ணே, உனக்குன்னு இல்ல வீட்டுல யாருக்குமே புரியவே இல்லை. நான் சுதந்திரமா இருக்கணும்னு நினைக்கிறேன், அந்த சுதந்திரம் தனியா போனாதான் கிடைக்கும்னு நினைக்கிறேன். சம்பாதிச்ச பணத்துல 10 ரூபாய் எடுத்து நான் செலவு பண்ணா அதுக்கு 10 நிமிஷம் யாரும் அட்வைஸ் பண்ண முடியாத இடத்துல இருக்கணும்னு நினைக்கிறேன். நான் குவார்டர்ஸ்க்கு போயிட்டேன்னு வைங்களேன், நீங்க எப்ப வேணா அங்க வரலாம், என் கூடவே இருக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம். ஏன் இதை பண்ற அதை பண்றேன்னு கேட்கறதுக்கு அங்க யாருமே இல்ல. நாம சிரிச்சோம்னா முன்னாடி வந்து நின்னு முறைக்கிறதுக்கு கூட அங்க யாருமே இல்ல. நாம விருப்பப்பட்ட மாதிரி அங்க இருக்கலாம். நான் தனியா போறது எனக்காக மட்டும் இல்லைன்னு நம்ம எல்லாருக்காகவும் தான். தயவு செஞ்சு யாரும் தடுக்காதீங்க, நீங்க புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு ஆபீசர் செந்தில் சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பிடுறாரு. ரூம்குள்ள மீனா நெத்தியில கைய வச்சுட்டு உட்கார்ந்துருக்க செந்தில் உள்ளர வர்றாரு. அவர் வந்து தலைவாணியை மடியில எடுத்து வச்சு பெட்ஷீட்டை உதறிக்கிட்டு இருக்க, அத்தைய பாத்தீங்களா, அவங்க கிட்ட பேசுனீங்களா அப்படின்னு மீனா கேட்க செந்தில் அவங்க பக்கம் திரும்ப கூட இல்ல. மீனா செந்தில பார்த்து அவங்க அழுதுட்டு இருக்காங்கன்னு சொல்ல, கொஞ்ச நேரத்துல அதெல்லாம் சரியாயிடுவாங்க அப்படின்னு செந்தில் சொல்லிட்டு அப்படியே உட்கார்ந்துருக்க மீனா ஒரு பக்கமா திரும்பி, ஏங்க ஒரு விஷயத்தை எப்படி பேசணும் எப்படி பேசக்கூடாது அப்படிங்கறதெல்லாம் உங்களுக்கு தெரியவே தெரியாதாங்கிறாங்க மீனா. நான் என்ன தப்பா பேசினேன் அப்படின்னு செந்தில் கேட்க, குவார்டர்ஸ் போற விஷயத்துல நம்ம ரெண்டு பேரும் பேசி ஒரு முடிவுக்கு வரவே இல்லை தானே அப்படின்னு மீனா கேட்க, நம்ம குவார்டர்ஸ்க்கு போறோம் அவ்வளவுதான் அப்படின்னு செந்தில் சொல்ல, மீனா அது ஒண்ணுன்ட்டு டக்குன்னு நிறுத்திக்கிறாங்க. என்ன எனக்கு கொடுத்த குவார்டர்ஸுக்கு அங்க போகலாமா வேணாமான்னு நான் தான் முடிவெடுக்கணும், நீ யாரா அதுல முடிவெடுக்கிறதுக்குன்னு கேட்க போறியாங்கிறாரு செந்தில். அப்படிலாம் நான் கேட்க மாட்டேன், தனியா போறதுன்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்க, யார் சொன்னாலும் நீங்க ஒன்னும் அந்த முடிவை மாத்திக்க போறது இல்ல, அது எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. நான் உங்க கூட வர்றேன், எனக்கு விருப்பமே இல்லைனாலும் உங்க கூட வர்றேன், இப்ப அது விஷயம் கிடையாது. ஆனா நாம தனியா போற விஷயத்த இப்படி அங்க வீட்டுல சட்டுன்னு பேசுவீங்க ஏதோ எதிரிக்கிட்ட பேசுற மாதிரி பேசிட்டு இருந்தீங்க அப்படின்னு மீனா சொல்ல, எங்க அப்பா மட்டும் என்கிட்ட எப்படி பேசுறாராமா? ஒரு ஃப்ரெண்டு கிட்ட பேசுற மாதிரியா பேசினாரு அவரு? அவர் பேசினதை நீயும் பார்த்தல, நாம போறதுல அவருக்கு எந்த கவலையும் கிடையாது அப்படின்னு ஏதோ பாண்டியனை பழி வாங்கிட்ட திருப்தியில பேசுறாரு செந்தில். அப்படி அவங்க உங்ககிட்ட சொன்னாங்களான்னு மீனா கேட்க, அப்படி கவலைப்பட்டிருந்தா போவேணான்னு சொல்லியிருப்பார்ல அப்படின்னு செந்தில் சொல்ல, அவங்க வந்து போக வேணான்னு சொல்லியிருந்தா நீங்க அப்படியே கேட்டிருப்பீங்க. அத்தை எவ்வளவு கெஞ்சினாங்க, உங்க அண்ணன் அரசின்னு அம்புட்டு பேரு பேசுறாங்க, அந்த குழந்தை அம்புட்டு அழுவுறா, அதெல்லாம் நீங்க கேட்டீங்களா? உங்க மனசுல நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்களோ எனக்கு ஒண்ணுமே புரியலங்கிறாங்க மீனா. எனக்கும் தாண்டி நீ என்ன நினைச்சிட்டு இருக்கன்னு எனக்கும் ஒண்ணும் புரியல. நான் மட்டும் தனியா போறேன்னா இல்ல நாம ரெண்டு பேரும் சேர்ந்து போறோமாங்கிறாரு செந்தில். இதை பார்த்தா அவரு தனியா போகவே ரெடி ஆயிட்டாராட்டிருக்கு. நாம ரெண்டு பேரும் தான் போக போறோம், ஆனா முடிவெடுத்தது நீங்க மட்டும் அப்படின்னு மீனா முகத்தை திருப்பிக்க, நம்ம வீட்டுல முக்கால்வாசி முடிவை அப்பா தான் எடுப்பாரு. அப்பா என்னதான் முடிவெடுத்தாலும் அதுல உடன்பாடு இல்லைன்னா கூட அப்பாவுக்காக அம்மா கூட நிப்பாங்க. ஆனா நீ என்ன பண்ணுன? குவார்டர்ஸுக்கு போறேன்னு சொல்லும் போது எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு அப்படி நிக்கிற, என்ன கெட்டவனாக்கிட்டு நீ நல்லவளாக முயற்சி பண்ற அப்படின்னு செந்தில் சொல்ல, என்னை என்ன பண்ண சொல்றீங்க வேற? உங்க கூட சேர்ந்துகிட்டு ஓவரா சீன் போடுறீங்க அத்த அப்படின்னு நானும் சொல்லவா? இல்ல இந்த வீட்டுல நான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்கேன்னு அவங்க கிட்ட சொல்லணுமா? இல்ல இந்த குடும்பம் எனக்கு எதுவுமே செய்யல, புருஷனுக்கு செய்யாத மாதிரி அப்படின்னு சொல்லட்டுமா அப்படின்னு செந்தில் சொன்னதை செந்திலுக்கே திருப்பி அடிக்கிறாங்க மீனா. செந்தில் பார்த்துக்கிட்டே இருக்க, அப்படிலாம் என்னால சொல்ல முடியாது. உங்களை மாதிரி கொஞ்சம் கூட மனசுல ஈரமே இல்லாம இங்க யார்கிட்ட என்னால பேச முடியாதுன்னு மீனா சொல்ல, ஆமாண்டி நான் மனசுல ஈரம் இல்லாதவன் தான். நம்ம பத்தி நமக்குன்னு ஒரு வாழ்க்கை வேணுங்கிறத பத்தி நான் யோசிக்கிறதே இல்லதான். பேசுறா பார் பேச்சு. நான் மனசுல ஈரமே இல்லாதவன் தான், நான் கேவலமானதான் ஒத்துக்கிறேன். ஆனா ஒண்ணு மீனா, எந்த நேரத்திலையும் நான் உன்னை விட்டு கொடுத்ததே இல்ல தெரியுமா? ஆனா என்ன நீ ஈஸியா விட்டு கொடுத்துட்டல, என்னை நீ அப்படியே அம்போன்னு விட்டுட்டல, எல்லாரும் முன்னாடி என்னை வில்லன் ஆக்கிட்ட அப்படின்னு செந்தில் ரொம்பவே குறைப்பட, இங்க பாருங்க யாரையும் வில்லன் ஆக்கணுங்கிறது என்னோட நோக்கமே கிடையாதுங்கிறாங்க மீனா. அப்புறம் அப்படின்னு செந்தில் கேட்க, நான் தேவையில்லாம இந்த விஷயத்துல கெட்ட பேர் வாங்க விரும்பல, அதுவும் இல்லாம நான் இந்த வீட்டுல வில்லியாக வேணாமேன்னு யோசிச்சேன், அவ்வளவுதான் அப்படின்னு மீனா சொல்ல, அதத்தே நானும் சொன்னேன். இப்போ இதோ பாரு, நாம ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி, நாம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு குடும்பம் மீனா, அதையே உனக்கு புரியலங்கிறாரு செந்தில். இப்ப நல்லா தான் பேசுறீங்க, ஆனா ஒரு முக்கியமான முடிவெடுக்கும் போது நான் உங்க பொண்டாட்டி உங்க குடும்பம்னு உங்களுக்கு தெரியலையே, நீங்களா தானே தனியா முடிவெடுத்தீங்க அப்படின்னு மீனா வெறி பிடிச்ச மாதிரி பேச, ஆமா நீ தனியா ஒரு முடிவெடுக்க திணறினப்போ அந்த முடிவை நான் எடுத்தேன். இத பாரு, கிடைச்ச ஒரு நல்ல வாய்ப்பை நீ தட்டி விட பார்த்தப்போ அதை வேண்டாம்னு நான் சொன்னேன்.
தப்புன்னா தப்பாவே இருந்துட்டு போகட்டாது. ஆனா எனக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு சொன்னல, அதை எல்லாரும் முன்னாடியே சொல்லி என்ன தனி ஆள் ஆக்கிட்டல, அதெல்லாம் நான் என்னைக்குமே மறக்கவே மாட்டேன் அப்படின்னு அடுத்து மீனாவை ரிவெஞ்ச் எடுக்க ரெடி ஆகுறாரு செந்தில். எனக்குன்னு ஒரு மனசு இருக்குங்க, அதை பத்தி யோசிக்காம நீங்க மட்டும் தன்னிச்சையா ஒரு முடிவு எடுத்தீங்கல்ல, அத்தை மனசு அவங்க எவ்வளவு அழுதாக சுக்கு நூறா உடைச்சிட்டீங்களே, எல்லாரையும் இந்த வீட்டுல அழ வச்சீங்களே, அதையும் நான் மறக்க மாட்டேன் அப்படின்னு மீனாவும் பதில் ரிவெஞ்ச் எடுக்க ரெடி ஆகுறாங்க. மீனாவும் செந்திலும் முறைச்சிக்கிட்டு ஆளுக்கு ஒரு பக்கமா உட்கார்ந்துருக்க, வெளியே ஹால்ல பாண்டியன் கோமதி அரசின்னு படுத்திருக்காங்க. யாருமே தூங்கல. ஆனா கோமதி தலையில கைய வச்சுக்கிட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. நானும் மீனாவும் குவார்டர்ஸ்ல போய் தங்கலான்னு இருக்கோம். குவார்டர்ஸுக்கு போறதுதான் நல்லதுன்னு எனக்கு தோணுதுமா. நாங்க அங்க போறோம், இங்க யாரும் எங்கேயும் போக வேண்டாம், நாங்க போய்க்கிறோம் அப்படின்னு செந்தில் சொன்னதெல்லாம் யோசிச்சுக்கிட்டு அப்படியே மல்லாக்கப்படுத்திட்டு இருக்காங்க. அரசி ஒரு பக்கமா திரும்பி படுத்து அழுதுட்டு இருக்கிறவங்க கோமதி எழுந்து உட்கார்றத பார்த்துட்டு அம்மா படுமாங்கிறாங்க. நீ தூங்கு அப்படின்னு தட்டி கொடுக்குற கோமதி அப்படியே உட்கார்ந்துருக்காங்க. எழுந்து கிச்சனுக்கு வர்ற கோமதி அங்க லைட்டை போட்டுட்டு நிக்க தூங்குற மாதிரி கண்ணை மூடிட்டு படுத்திருந்த பாண்டியன் மெதுவா பாக்குறாரு. கிச்சன்ல கோமதி ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து குடிக்கிறாங்க. அப்பவும் அவங்களுக்கு மனசு ஆறல. அம்மா, நான் எடுத்த முடிவுல என்னம்மா தப்பு? கல்யாணம் பண்ணின புருஷன் பொண்டாட்டி இது வரைக்கும் தனியாவே போனது இல்லையா? இல்ல அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்ததே இல்லையா? எங்களை நாங்களே பாத்துக்கிறோம்னு முடிவு பண்ணிட்டேம்மா. இல்லம்மா, நான் போகணும்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு ஒவ்வொன்னையா நினைச்சு அழுதுட்டு இருக்க கோமதி, அம்மா ரொம்ப சீன்லாம் போடாதம்மா அப்படின்னு செந்தில் சொன்னது ஞாபகத்துல வர ரொம்ப உடஞ்சு போய் அழறாங்க. அப்படியே கிச்சன்லயே மடங்கி உட்கார்ந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. பாண்டியன் மறுபடியும் கண்ணை முழிச்சு பார்க்க அங்க கோமதி இல்ல. இந்த பக்கம் அந்த பக்கம் பார்த்துட்டு எழுந்து உட்கார்றாரு. சமையல் கட்டுல யார் லைட்டை போட்டு வச்சிருக்கிறது அப்படின்னு பாண்டியன் எழுந்து சமையல் கட்டுக்கு வர கோமதி அங்க உட்கார்ந்து தேம்பி தேம்பி அழுதுட்டு இருக்காங்க. பாக்குறவருக்கு ரொம்பவே பக்குன்னு இருக்கு. கோமதி, ஏய் கோமதி, இங்க என்னடி பண்ணிட்டு இருக்கிற? ஏய் என்னடி ஆச்சு, எதுக்குடி இங்க உட்காந்து அழுதுட்டு இருக்கிற அப்படின்னு பாண்டியன் பதறி போய் கேட்டுட்டு இருக்க கோமதி கண்ணில் வழியிற கண்ணீரை தொடச்சிட்டு ஒன்னும் இல்லைங்கிறாங்க. ஒன்னும் இல்லையா? ஏய் நடுச்சாமத்துல உட்காந்து அழுதுட்டு இருக்கிற, கேட்டா ஒன்னும் இல்லைங்கிற அப்படின்னு பாண்டியன் கேட்க, ஏங்க செந்திலும் மீனாவும் தனியா போறதை என்னால ஏத்துக்கவே முடியலங்க. நம்ம பிள்ளைங்க எப்பவுமே நம்ம கூடவே இருப்பாங்கன்னு நினைச்சேன். நான் சாகுற வரைக்கும் என் கூடவே இருப்பாங்கன்னு நினைச்சேன் அப்படின்னு ஏங்கி ஏங்கி அழறவங்க இந்த மாதிரி தனியா போகணும்னு ஒரு யோசனை இருக்கு அப்படின்னு ஒரு வார்த்தை கூட என்கிட்ட கேட்கலையேங்க. எடுத்த உடனே தனியா போறேன்னு தானே சொன்னா. எனக்கு ஒரு நிமிஷம் நெஞ்சே நின்னு போச்சுங்க. நீங்களாவது ஏதாவது சொல்லுவீங்கன்னு பார்த்தேன். அவனை போக விடாம தடுப்பீங்கன்னு நினைச்சேன். நீங்களும் அவன் விருப்பம்னு சொல்லிட்டீங்க அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்க, ஏய் என்ன பேசுற நீ, வேற என்ன செய்ய சொல்ற என்னைய அப்படின்னு பாண்டியன் கேட்க, நீங்க அவனை தடுத்து நிப்பாட்டி இருக்கணுங்க அப்படின்னு கோமதி சொல்ல, ஏண்டி நான் தடுத்து நிறுத்தி போகாதன்னு சொன்னா அவன் போகாம இருப்பான்னு நினைச்சியா நீ? ஏற்கனவே அவன் என்னை எதிரி மாதிரி நினைச்சு பேசிக்கிட்டு இருக்கிறான். நீ கேட்டியல்ல என்னை ஒரு கேவலமான அப்பேன்னு சொன்னான். இந்த லட்சணத்துல தனியா போகாதுன்னு சொன்னா அம்பிட்டு தான் அதுக்கு நேர் மாறா ஏதாவது ஒரு விஷயத்த செய்வான் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஏங்க அவன் நம்மளை பத்தியெல்லாம் யோசிக்கவே இல்லையா அப்படின்னு கோமதி கேட்க, என்னடி நீ, முதல்ல அவன் அவனை பத்தி மட்டும்தான் யோசிப்பான் கோமதி. அதுவும் அவனுக்கு இப்ப வேலை கிடைச்சிருச்சுல்ல, பழைய மாதிரி இல்லாம 10 மடங்கு அதிகமா யோசிக்க ஆரம்பிச்சிட்டான் அவனை பத்தி மட்டும். ஊர்ல பழமொழி சொல்லுவாங்க பாரு, நண்டு கொழுத்தா வலையில தங்காதுன்னு, அந்த மாதிரி தான் இருக்கு இவன் கதை. விட்ரி, வேலை கிடைச்சிருச்சு, கை நிறைய சம்பாதிக்கிறான், தனியா போய் வாழணும்னு ஆசைப்படுறான், என்ன செய்வேங்கிறாரு பாண்டியன். ஏங்க அவனால முடியுமாங்கிறாங்க கோமதி. ஏய் முடியும்னு நினைக்க போய் தானடி இந்த முடிவுக்கே வந்திருக்கிறான் அப்படிங்கிற பாண்டியன், நம்ம 3 பசங்கள்ல அவன் மட்டும் தாண்டி வருஷக்கணக்கா என் கூடவே இருக்கிறான். அவனை பத்தி எனக்கு நல்லா தெரியும். அவன் அந்தந்த நேரத்துக்கு என்ன பண்ணணும்னு யோசிப்பானே தவிர அதை தாண்டி பெருசாலாம் அவனுக்கு யோசிக்க தெரியாது. இப்போதைக்கு தனியா போனா நல்லா இருக்கும்னு அவன் நம்புறான். ஏய் அவன் தீர்மானமா முடிவு எடுத்துட்டாண்டி, இதுக்கு இடையில நாம என்ன சொன்னாலும் அவன் கேட்க மாட்டான். நீ அழுதுட்டு இருக்காத. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்க கோமதி, அவன் தனியா போனா கூட ரொம்ப நாள் அவனால தாக்கு பிடிக்க முடியாது. நீ வேணா பாத்துக்கிட்டே இரு, அவன் திரும்ப நம்ம வீட்டுக்கு வந்துருவான்னு உறுதியா சொல்றாரு பாண்டியன். அவனுக்கு தனியா குடும்பம் நடத்துறதுன்னா என்னன்னே தெரியாது, புரியுதா? சம்பாதிக்கிற காசுல பூரா செண்டு வாங்கி அடிக்கிறவனால எப்படி குடும்பத்தை பாத்துக்க முடியும் சொல்லு? கோமதி நீ ஒன்னும் வருத்தப்படாத, நம்ம வீட்டோட அருமையை புரிஞ்சுக்கிட்டு அவன் கண்டிப்பா நம்ம வீட்டுக்கு வருவான் அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டே இருக்க கோமதி ஏங்கி ஏங்கி அழுதுகிட்டே இருக்காங்க. இங்க பாரு, நாம ஒன்னும் அவனை வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லல, இது அவனா எடுத்த முடிவு, அதுக்கு நாம என்ன பண்ண முடியும்? அழுகாதடி, இங்க பாரு, சும்மா தேவையில்லாம மனசை போட்டு குழப்பிக்கிட்டு அழுதுட்டு இருக்கதை விட்டுட்டு வந்து தூங்குவான்னு கூப்பிடுறாரு பாண்டியன். கோமதி அழுதுகிட்டே உட்கார்ந்துருக்க, வாங்குறேன்ல சொல்றேன்ல எழுந்துருவா அப்படின்னு கையை பிடிச்சு கூப்பிடுறாரு பாண்டியன். இன்னொரு விஷயத்த நல்லா தெரிஞ்சுக்க, அவங்க அவங்களுக்கு எது சந்தோஷம் நினைக்கிறாங்களோ அதை பண்ணிட்டு போகட்டும் விடு. பிள்ளைகளோட சந்தோஷத்துக்கு முட்டுக்கட்டையா இருந்த அப்பன் ஆத்தான்ற கெட்ட பேர் நமக்கு வேண்டாம். அப்புறம் இன்னொரு விஷயம் கோமதி, அவன் இன்னொரு தடவை தண்ணி குடித்தனம் போறதை பத்தி பேசினான்னா நீ எந்த பதிலும் சொல்லிட்டு இருக்காத, புரியுதா அப்படின்னு இவ்வளோ நேரமா பாண்டியன் சொல்லிட்டு இருந்ததுல கொஞ்சமா அப்படின்னு தலையாட்டுறாங்க கோமதி. வா வந்து தூங்கு அப்படின்னு பாண்டியன் கூப்பிட கோமதி எழுந்து நிக்கிறாங்க. வான்னு கையை பிடிச்சி முன்னாடி அனுப்பிட்டு பின்னாடியே போறாரு பாண்டியன். மறக்காம கிச்சன் லைட் ஆஃப் பண்ணிட்டு அவரு வர கோமதி வந்து பாயில உட்கார்றாங்க. கண்ட கழுதையும் யோசிச்சுட்டு இருக்காம தூங்கு அப்படின்னு பாண்டியன் சொல்ல போர்வை எடுத்து லைட்டா போத்துறாங்க கோமதி. கோமதியும் தூங்காம விட்டத்தை பார்த்துட்டு இருக்க பாண்டியன் ஒரு கழிச்சு படுத்து முழிச்சிட்டு தான் இருக்காரு. நானும் மீனாவும் குவார்டர்ஸ்ல போய் தங்கலான்னு இருக்கோம் அப்படின்னு செந்தில் சொன்னதை ரெண்டு பேருமே யோசிச்சுட்டே படுத்திருக்காங்க. அடுத்த நாள் காலையில பொழுது விடிய கோமதி சாமி ரூம்ல உட்கார்ந்துருக்காங்க. கூட அரசியும் உட்கார்ந்துருக்காங்க. அரசி கீழே குனிஞ்சு ஏதோ வேலை பார்க்கறவங்க அம்மாவை நிமிர்ந்து பார்க்க அவங்க சாமி துடைக்கிற துணியை வச்சு கையை தொடச்சிட்டு இருக்காங்க. எதிரில் இருக்க டைனிங் டேபிள்ல மீனாவும் ராஜியும் உட்கார்ந்துருக்காங்க. அவங்களும் ஆளுக்கு ஒரு பக்கம் வருத்தமா உட்கார்ந்துருக்காங்க. இந்த பக்கம் சோஃபாவில சரவணனும் பழனியும் ஒரு சோஃபாலையும் கதிர் ஒரு சோஃபாலையும் உட்கார்ந்துருக்காங்க.
ஆனா எல்லாருமே ரொம்ப அமைதியா இருக்காங்க. சரவணன் கதிரோட கையத்தோட அவரு என்னன்ற மாதிரி பக்கத்துல வந்து பாக்குறாரு. நாம வேணா இன்னொரு தடவை செந்தில் கிட்ட இதை பத்தி பேசி பார்க்கலாமா அப்படின்னு சரவணன் கேட்க, நீ என்னடா பேச போறேங்கிறாரு பழனி. இல்ல அவனை குவார்டர்ஸுக்கு போக வேணாம்னு நாம சொல்லி பார்க்கலாமா அப்படின்னு சரவணன் கேட்க, அண்ணனுக்கு தனியா போறதுக்கு காரணம் இருக்குன்னு அப்படின்னு கதிர் சொல்ல, டேய் அதை விட அவன் இங்க இருக்கிறதுக்கு காரணம் அதிகமா இருக்குடாங்கிறாரு சரவணன். அட போனேங்கிற மாதிரி பாக்குற கதிர், அண்ணன் ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிருச்சு, முடிவை மாத்திக்க சொல்லி எல்லாம் நம்ம ஃபோர்ஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு கதிர் சொல்ல, டேய் எப்படிடா அவன் இல்லாம நம்மளால இருக்க முடியும் அப்படின்னு சரவணன் கேட்க, நீ சொல்றது சரிதான் மாப்ள, நமக்கு கொஞ்ச நாளைக்கு கஷ்டமா தான் இருக்கும், பழகிக்க வேண்டியதான், வேற என்ன பண்றது, வேற என்ன பண்ண முடியும்னு கேக்குறாரு பழனி. அப்போ பாண்டியன் அங்க வர பழனி எழுந்து இடம் கொடுக்குறாரு. மீதி ரெண்டு பேரும் எழுந்து உட்கார்றாங்க. வந்த பாண்டியன் கொஞ்ச நேரம் அமைதியா உட்கார்ந்து இருந்துட்டு சரவணன் கூப்பிடுறாரு. அப்பான்னு நிமிர்றாரு அவரு. இன்னைக்கு நான் கடைக்கு வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், அப்புறம் பழனிக்கு வேற வேற வேலை இருக்கு, நீ ஒண்ணு பண்ணு, நீயே போய் கடையை திறந்துரு அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஆ சரிப்பான்னு வேகமா தலையாட்டுறாரு சரவணன். அப்புறம் மறக்காம போறப்ப மயிலையும் கூட்டிட்டு போயிரு அப்படின்னு பாண்டியன் சொல்ல, சரிப்பாங்கிறாரு சரவணன். ஆமா காஃபி குடிங்க, சூடா இருக்குன்னு மயிலு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அப்போ செந்தில் அங்க எழுந்து வர, தம்பி காஃபி சாப்பிடுறீங்களான்னு மயிலு கேக்குறாங்க. இல்ல இப்ப வேணாங்கிறாரு செந்தில். அவரு அங்க வந்து நிக்கிறத பார்த்துட்டு ராஜி அவரை தவிப்பா பார்த்துட்டு இருக்க மீனா முகத்தை திருப்பிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு அம்மாவை பாக்குறாரு. அவங்க சோகத்தின் மறுவடிவமா பூஜை ரூம்ல முட்டு கொடுத்து உட்கார்ந்துருக்காங்க. அடுத்து அப்படியே சோஃபா பக்கம் பார்க்க பாண்டியன் காஃபி குடிச்சிட்டு இருக்காரு. நேரா செந்தில் சோஃபா கிட்ட வந்து நிக்க பாண்டியன் நிமிர்ந்து அவரை பாக்குறாரு. இவரும் அப்பாவை பார்த்துட்டு பார்வையை வேற பக்கம் திருப்பிக்கிறாரு. பாண்டியன் அந்த இடத்த விட்டு எழுந்து போறதுக்காக வர அவர் எதிரில் வந்து நின்று ஒரு நிமிஷங்கிறாரு செந்தில். என்ன ஒருவேளை முடிவதை மாத்திக்கிட்டானா அப்படின்னு ஆசையா பார்த்துட்டு இருக்காங்க கோமதி. உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்க பாண்டியன் கிட்ட சொல்றாரு செந்தில். பாண்டியன் முகத்தை திருப்பிக்கிட்டு நிக்க, குவார்டர்ஸுக்கு போறத பத்தி உங்ககிட்ட பேசியிருந்தேன்ல அப்படின்னு செந்தில் சொல்ல, கோமதி பயங்கர ஆர்வத்தோட உருண்டு அடிச்சு எழுந்து வர்றாங்க. அரசியும் கூட எழுந்து வர்றாங்க. என்னடா உன் முடிவை மாத்திக்கிட்டியா, இங்கே இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டியா, சொல்லுடா அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா ஆர்வமும் கண்ணுல மின்ன கலங்குன கண்ணோட கேக்குறாங்க கோமதி. அதுக்குள்ள வீட்டுல அங்கங்க இருக்க எல்லாரும் சுத்தி ஓடி வந்து நிக்க, நாளைக்கு நல்ல நாளா இருக்கு, நாளைக்கே குவார்டர்ஸுக்கு போய் பால் காய்ச்சிடலான்னு இருக்கேன் அப்படின்னு செந்தில் சொல்ல கோமதி அதிர்றாங்க. பாண்டியன் அதிர்ச்சியோட அப்படியே முறைப்பா பாக்குறாரு. எல்லாருமே என்னடா இது இவ்வளவு சீக்கிரமான்ற அதிர்ச்சியோட பாத்துட்டு இருக்கப்ப பாலை காய்ச்சின உடனே அங்க நாங்க ஷிஃப்ட் ஆகுறோம் அப்படின்னு செந்தில் சொல்ல அதுக்கும் ஒரு அதிர்ச்சி ரியாக்ஷன் கொடுக்குறாங்க எல்லாருமே. கோமதி பயங்கர கோவமாயி, என்னடா என்ன நினைச்சிட்டு இருக்க நீ, நேத்துதான் குவார்டர்ஸ பத்தி பேசுன, தனியா போறேன்னு சொன்ன, அந்த அதிர்ச்சியை என்னால இன்னும் தாங்க முடியலடா, அதுக்குள்ள அடுத்த கல்ல தூக்கி தலையில போடுறியடா, நாளைக்கே புது வீட்டுக்கு போறேன்னு சொல்றியடா அப்படின்னு கோமதி புலம்பிக்கிட்டு இருக்க கோமதின்னு கூப்பிடுறாரு பாண்டியன். என்னங்க நீங்க இவன் பேசுனதை கேட்டீங்களா இல்லையா அப்படின்னு கோமதி கேட்க, எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு தானே இருக்கேன், நீ கொஞ்சம் அமைதியா இருக்கியா அப்படின்னு பாண்டியன் கத்த எல்லாருமே கொஞ்சம் பயந்து போறாங்க. ஏங்க எப்படிங்க என்ன அமைதியா இருக்க சொல்றீங்க? நாளைக்கே இவன் குவார்டர்ஸ்க்கு போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற கோமதி செந்தில் பக்கம் திரும்பி, டேய் செந்தில், என்னடா இது, எடுத்தேன் கமுத்தேன்னு முடிவெடுக்கிறியடாங்கிறாங்க. அம்மா, நான் தேவையான அளவுக்கு நல்லாவே யோசிச்சுட்டேம்மா. நாளைக்கு நாங்க அங்க பால் காய்ச்சும் போது நீங்க எல்லாருமே அங்க வரணும் அப்படின்னு ஆர்டர் போடுற மாதிரி சொல்றாரு ஆபீசர் செந்தில். மயிலால இதை தாங்கிக்கவே முடியல. உடனே, ஏ மீனா, நீயும் நானும் காலையில இருந்து சமையல் கட்டில தானே இருந்தோம், ஒரு வார்த்தை கூட இதை பத்தி என்கிட்ட நீ சொல்லவே இல்லை அப்படின்னு மயிலு கேட்க, எப்படி குவார்டர்ஸுக்கு போற முடிவுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லையோ, அதே மாதிரி தான் இந்த பால் காய்ச்சுற விழாவுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு மீனா சொல்ல எல்லாருமே மறுபடியும் அதிர்ந்து போய் பாக்குறாங்க. இவர் எப்ப ஜோசியரை பார்த்தாரு, எப்ப நாள் குறிச்சாருன்னு எனக்கு எதுவுமே தெரியாதுக்கா அப்படின்னு மயிலுக்கு பதில் சொல்ற மாதிரி எல்லாருக்கும் சொல்லிடுறாங்க மீனா. தெரியாதா அப்படின்னு மயிலு கேட்டுட்டு இருக்க செந்தில் அவங்க அப்பா மேல மட்டும் இல்ல மீனா மேலையும் பயங்கர கடுப்போட பாத்துட்டு இருக்காரு. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.